எதிர்ப்பு சக்தியே சுத்தமாக போயிடும் ஸ்டீராய்டு நிறையா சாப்பிட்றதுனால. வந்து குறிப்பாக வந்து நிறைய இளைஞர்கள் சொல்லுவாங்க, ஆல்கஹால்லாம் வந்து கெடுதலை, பீர் மட்டும் ஒன்றும் பண்ணாது, பீர் அது குளிர்ச்சி. சில பேர் அவங்க வயசுக்கு மீறிய எக்ஸசைஸ்லாம் பண்ணுவாங்க. பெல்ட்டு போடுறதுனால வலி மட்டும் குறைஞ்சிடாது. பெல்ட்டு வந்து ஒரு தீர்வு கிடையாது, ஒரு சப்போர்ட்.
நேயர்களே, இது அரசு சமூக வானொலி பண்பலை 90.4. இன்று மருத்துவ நேர நிகழ்ச்சியில் எலும்பு தொடர்பான நோய்கள், அதுக்கான பாதுகாப்பு வழிமுறைகளை வழங்குவதற்காக நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் ortho specialist doctor R. Rajasekaran அவர்கள். அவர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பொதுவாகவே இப்போ மக்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளைஞர்கள்லேருந்து ஆரம்பித்து முதியோர்கள் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து இந்த எலும்பு தொடர்பான நிறைய பிரச்சனைகளை பேசுகிறாங்க. குறிப்பாக இந்த மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இது குறித்து நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த எலும்பு தேய்மானத்திற்கான காரணங்களா எங்கள் நேயர்களுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க சார்?
அரசு பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். பொதுவாக இந்த எலும்பு தேய்மானம், ஆஸ்டியோ Arthritis அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து கால்சியம், நம்ம உடம்புல Calcium Deficiency மற்றும் விட்டமின் டி டிஃபிஷியன்சி, இவைகள் தான் பொதுவான காரணம். இதற்கு குறைவதற்கு காரணம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல். நம்ம வந்து lack of physical activity, decreased intake, alcohol, exercise இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பான காரணம். ஹார்மோனல் இம்பேலன்ஸ், யூஸ்வலாக லேடிஸில் வந்து சீக்கிரமாக சில பேருக்கு 40 வயசு 50 வயசுக்கே மூட்டு வலிலாம் வந்துடும். இதுக்கு ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸும் ஒரு காரணம். யூஸ்வலாக வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது தான் எலும்பு தேய்மானம்னு பொதுவாக மக்களால் எனக்கு மூட்டு தேஞ்சு போச்சு, வலிக்குது அப்படின்னு தான் பொதுவாக லேடிஸு ஜென்ஸ்லாம் ஒரு 50 வயசுக்கு மேலே வராங்க.
உடல் பருமனும் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம்.
ஓ.
உடல் பருமன் வந்து direct proportional to the osteoarthritis.
ஓ.
அது உடல் பருமன் எவ்வளோ அதிகமாக அதிகமாக உங்களுக்கு மூட்டு தேய்மானங்கிறது, அந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை தமிழில் அவங்க வந்து மூட்டு தேய்மானம்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கிறாங்க.
ஓ.
அது ஆக்சுவலாக வந்து டீஜெனரேஷனால் அந்த முழங்கால் மூட்டாக இருக்கட்டும், இடுப்பு மூட்டாக இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து உங்களுக்கு போனும் போனும் வந்து உராயும் பொழுது அதில் அந்த ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ.
அங்கே கார்ட்லேஜின்னு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி அந்த இடத்துல வந்து எலும்பு ஒன்றோடு ஒன்று உராஞ்சாலும் அந்த ஸ்மூத்னஸ் வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு இருக்கும்.
ஓ.
அந்த கார்டிலேஜ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டீஜெனரேஷன் ஆகிடும். டீஜெனரேஷன் ஆகும்போது அந்த இடத்துல சொரசொரப்பு வந்துடும். அந்த சொரசொரப்பு வர்றதுனால உங்களுக்கு வந்து மடக்கி உட்காரும்போது, டாய்லெட்டில் உட்காந்து ஏந்திரிக்கும் போது, படி ஏறி இறங்கும் போதெல்லாம் உங்களுக்கு வலி வர ஆரம்பிச்சிது. இதை தான் வந்து பொதுவாக மக்கள் வந்து மூட்டு தேய்மானங்கிறாங்க.
ஓ.
இது ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தால் நம்ம இதுக்குள்ளே அந்த கார்ட்லேஜ் ரீஜெனரேஷனுக்குள்ள சில மாத்திரைகள் கொடுக்கலாம்.
ஓ.
சில சமயம் வந்து ஸ்டேஜ் 1, 2ல் வந்து உள்ளே வந்து இந்த ஜாயிண்ட்லேயே ஹைலின்ங்கிற ஒரு பச ஊசி மாதிரி போடலாம்.
ஓ. ஓ.
நம்ம ரத்தத்துலேருந்து பிளாஸ்மா செல்ஸ் பிரித்து எடுத்து பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா அப்படின்னு ஒன்று இப்போ நிறையா அது அதிகமாக புழங்குறாங்க.
ஓ. ம்.
அதை பற்றி நிறைய கான்ஃபரன்ஸ் கூட மீட்டிங்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க.
ம்.
அந்த நம்ம ரத்தத்தை எடுத்து அதுலேருந்து பிளேட்லெட்டை பிரித்து எடுத்து அதை வந்து ஜாயிண்டில் இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் ஓரளவு ஸ்டேஜ் 1, 2னா அதெல்லாம் கேட்குது. ஸ்டேஜ் 3 அதிகமாக மூட்டு தேஞ்சிடுச்சுன்னா அப்படின்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் அதுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும்.
ஓ. எலும்பு தேய்மானம் அப்படின்னோடனே பொதுவாகவே வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களாவே கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிறாங்க சார். அது எந்த விதத்தில் ரைட்டாக இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்த எலும்பு தேய்மானத்துக்கு காரணம் ரெண்டு டைப்பாக நம்ம சொல்லியிருக்கோம். அதுலேயே வந்து ஒன்று வந்து osteo arthritis, இன்னும் அது வந்து இயற்கையாக வந்து டீஜெனரேஷனால் ஏஜ் ஆக ஆக வர்றது, விட்டமின் டிஃபிஷியனால தான் வர்றது.
Okay sir. Okay sir. Okay.
இன்னொன்று Rheumatoid Arthritis, அதுலேயும் மூட்டு வலி வரும்.
Rheumatoid arthritis, முடக்குவாதம்.
பட் அதில் போய் நம்ம கால்சியம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அது வந்து உடம்புக்கு கெடுதலாக தான் முடியும். ஏன்னா எக்ஸசிவ் இன்டேக் ஆஃப் கால்சியம் வந்து உடம்புல எங்கே வேணாலும் போய் அது டெபாசிஷன் ஆகும். அதனால் வந்து நம்ம எதனால் அப்படிங்கிறத மருத்துவரை ஆலோசனை பண்ணி தான் நம்ம வந்து அது Calcium Deficiency இருக்கா, ஆஸ்டியோ Arthritis தானா, இல்லை ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா, இல்லை கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்னு கூட ஒன்று இருக்குது. அந்த யூரிக் ஆசிடுங்கிற உப்பு போய் நம்ம ஜாயிண்ட்லலாம் உட்காந்துக்கிட்டு அதனால் மூட்டு வலி, வீக்கம் இதெல்லாம் வரும். அதனால் எதனாலங்கிறத நம்ம மருத்துவரை ஆலோசனை பண்ணி தான் நம்ம அதுக்கு மருந்து எடுத்துக்கணும். நம்மளா போய் பொதுவாக நம்ம வீக்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் உடனே கால்சியம் வாங்கி சாப்பிடக்கூடாது.
இந்த Rheumatoid Arthritis அப்படின்னு சொல்கிற அந்த முடக்குவாதம் அது வருவதற்கான காரணங்கள் என்னவா சார் இருக்கும்?
ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்.
ம்.
நம்ம உடம்புல உள்ள ஆன்டிஜனுக்கு அகெயின்ஸ்டாகவே நம்ம ஆன்டிபாடி ஃபார்ம் ஆகிடும் நம்ம ஜாயிண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக.
ஓ.
குறிப்பாக அது வந்து ஸ்மால் ஜாயின்ட்ஸில் தான் அதிகமாக வரும். அது எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். இப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 50 வயசு, ரொம்ப ஓவர் ஒர்க் பண்ணுறவங்க, அதிகமாக ரொம்ப நாள் நின்றுட்டு இருக்கவங்க, அதிகமாக லோடு மேன், இவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து படி ஏறி இறங்கி லோடோட போயிட்டு வர்றது, அவங்க மாதிரி வயசானதுனால வருது. இது ரொமட்டாய்டு Arthritis வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வந்து நம்ம உடம்புலேயே உள்ள ஆன்டிபாடிஸ் வந்து நம்ம உடம்புல உள்ள ஆன்டிஜென்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஜாயிண்டில் போய் உட்காந்துக்கும்.
ம்.
அதனால் மூட்டு வீக்கம் வரும்.
ஓ.
அது சமயத்தில் மூட்டு செவக்கும், வீக்கம் இருக்கும், அதனால் ஸ்டிஃப்னஸ்லாம் வரும்.
ஓ. ஓ.
இது வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால இதுக்கு வந்து நம்ம அந்த சில டெஸ்ட்லாம் இருக்குது. Rheumatoid RA factor, ASO titre, அது மாதிரி பிளட் டெஸ்ட்லாம் சில இது இருக்குது.
ஓ.
இது எவ்வளோ நம்ம பிளட்டில் ஏறி இருக்குது அப்படி பார்த்து இதுக்கு வந்து நம்ம சிம்டமேட்டிக்காக தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
ஓ.
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறத கம்ப்ளீட்டாக நம்ம ரத்தத்துலேருந்து நம்ம எடுக்க முடியாது அப்படிங்கிறத நோயாளி புரிஞ்சுக்கணும்.
ஓ.
அதனால் அது வந்து யூஸ்வலாக கிளைமேட் சேஞ்சஸ் அப்போ, வின்டரில் இது இந்த மாதிரி சீசனில் பச்சை தண்ணி அதிகமாக புழங்குறப்ப, குளிர் அதிகமாக இருக்கப்பெல்லாம் இந்த ரொமட்டாய்டு Arthritis வந்து அதிகமாகும் பாடியில்.
ஓ. ஓ.
அந்த மாதிரி சமயத்தில் நம்ம சிம்டமேட்டிக்காக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி நம்ம அந்த வீக்கத்தையும் வலியும் கட்டுப்படுத்திக்கணும் ஒழிய அதுக்காக தொடர்ச்சியாக நம்ம மாத்திரை சாப்பிட்டுருக்கோம்.
ஓ.
சில சமயம் கடையில் போய் நேரடியாக நோயாளிகள் வாங்கும்பொழுது அதில் ஸ்டீராய்டு மாத்திரைலாமும் சேர்ந்து கொடுத்துருவாங்க, உடனே வலி கேட்கணுங்கிறதுக்காக.
ஓ. நிச்சயம். ஓ.
இதை மாதிரி அவங்க அந்த வலி மாத்திரை நல்லா கேட்குன்னு சொல்லிட்டு நோயாளிகள் அவங்களாவே போய் கடையில் வந்து செட்டு மாத்திரைன்னு சொல்லுவாங்க பொதுவாக கிராமத்து மக்கள்லாம்.
ஓ. ஓ.
அதை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல அந்த எதிர்ப்பு சக்தியே சுத்தமாக போயிடும் ஸ்டீராய்டு நிறையா சாப்பிட்றதுனால.
ஓ.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்டீராய்டு வந்து மற்ற சைடு எஃபெக்ட்லாம் சுகர்லாம் சீக்கிரம் வந்துடும்.
ஓ.
ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா குஷிங் ஃபேஸ் மாதிரி ரவுண்டாக அப்படி அது மாதிரி உடம்பெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அதனால் நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் இருக்குதுன்னா நம்ம மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று பயிற்சிகள்லாம் பெற்று மருந்து எடுத்தால் சரியாயிடும்.
ஓ. சார், இப்போ சாதாரணமாக நீங்கள் மெடிசனில் சொல்கிறீங்க. இப்போ இதுக்கு வந்து ப்ரிகாஷனாக நம்ம வந்து என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்?
யூஸ்வலாக வந்து நம்ம அந்த விட்டமின் கால்சியம்லாம் வந்து egg, fish, milk, curd, leafy vegetables இதிலெல்லாம் வந்து இந்த விட்டமின்ஸ் இருக்குது.
ஓ.
நம்ம வந்து எதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த ரெட் மீட்டு, அந்த வறுத்து சாப்பிட்றது ஐட்டங்கள், பீவரேஜஸில் வந்து குறிப்பாக வந்து நிறைய இளைஞர்கள் சொல்லுவாங்க ஆல்கஹால்லாம் வந்து கெடுதலை, பீர் மட்டும் ஒன்றும் பண்ணாத, பீர் அது குளிர்ச்சி அப்படின்லாம் ஒரு தப்பான ஒரு அவங்க அதுக்கு ஒரு சாக்கு சொல்கிற மாதிரி அதை எடுத்துக்கிறாங்க.
ஓ. ஓ.
இந்த மாதிரி பீர்லாம் சாப்பிட்டாலே ஆஸ்டியோபோரோசிஸ்லாம் வரும், எலும்பெல்லாம் வீக் ஆகும், மூட்டு வலிலாம் வரும். அந்த இதெல்லாம் பழக்கத்தெல்லாம் மாற்றணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே சில பேருக்கு இருக்காது.
ஓ.
காலையிலேருந்து ராத்திரி வரல ஆஃபீஸ்லேயே உட்காந்துருப்பாங்க, மற்ற ஹேபிட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓ.
லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் ஒரு காரணம்.
ஓ. இப்போ சாதாரணமாக இந்த மூட்டு வலிக்கு வந்து physiotherapy எல்லாம் பண்ணுறாங்க சார்.
அவசியம் பண்ணணும். ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஃபிசியோதெரப்பி பண்ணிங்கன்னா இந்த மூட்டோட அசையும் தன்மை கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ.
ஏன்னா அவங்களால மடக்கி உட்கார முடியாது. அதெல்லாம் நம்ம வந்து எக்ஸசைஸ் ஃபிசியோதெரப்பி கொடுத்து நம்ம செய்யணும். அந்த ஃபிசியோதெரப்பியும் நம்ம வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி தான் நம்மளாம் செய்யணும்.
ஓ.
ஓவராக சில பேர் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, நம்ம பண்ணால் எதுவும் வராது, சுகர் பிபிலாம் வராதுன்னு சொல்லிட்டு சில பேர் அவங்க வயசுக்கு மீறிய எக்ஸசைஸ்லாம் பண்ணுவாங்க.
ஓ.
அதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த எக்ஸசைஸ் பண்ணால் நம்ம மூட்டோட ஸ்டிஃப்னஸ் குறையும். அந்த மூட்டை சுற்றி உள்ள இந்த தசைகள்லாம் வந்து வலுவிழந்து வேஸ்டிங் ஆகாமல் அதுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கும் ஜாயிண்ட்டுக்கு.
ஓ
அதனால் அவசியம் வந்து ஃபிசியோதெரப்பி இந்த மூட்டு தேய்மானத்துலேயும் சரி, மூட்டு வலியிலையும் சரி, ஈவன் வந்து ஃப்ராக்சர்லேயும்.
ஓ
இப்போ வந்து எலும்பு வீக்காக இருக்கும் பொழுது சாதாரணமாக கீழே விழுந்தால் கூட உடஞ்சிரும் சில பேருக்கு. அதுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ரைட்.
ஒரு வயசானவங்களாம் ஒரு 60 வயசு 70 வயசில் உள்ளவங்க சும்மா பாத்ரூமில் தடுக்கி விழுந்தேன் அப்படிம்பாங்க, அதுலேயே வந்து இடுப்பு ஃப்ராக்சர் ஆகிடும்.
ஓ
இதுக்கெலாம் காரணம் வந்து உங்களுக்கு எலும்போட வீக்காக இருக்கிறது தான் காரணம். அதெல்லாம் வந்து நம்ம இந்த ஃபிசியோதெரப்பி பண்ணும்போது அந்த எலும்பில் வந்து கொஞ்சம் சுற்றிலும் உள்ள மசில்லாம் வந்து கொஞ்சம் அதை ஸ்ட்ரென்த்தாக வச்சுருக்கோம்.
ஓகே. இப்போ அதே போல் ஃபிசியோதெரபி மாதிரியே என்ன பண்ணாங்க, இந்த நியூ ஜாயிண்ட் பெல்ட்லாம் போடுறாங்கல்ல சார், அது பெட்டரா சார்?
ஆமாம், இப்போ வந்து பெல்ட்டு வந்து உங்களுக்கு எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாக்கா, சில சமயம் வந்து ட்ராவல் டெய்லி பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு தொழில் நிமித்தமாக அந்த காலத்துலலாம் நம்ம கூட்டு குடும்பமாக இருக்கும்போது ஊர்லேயே ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலியில் 5-6 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தவங்க வேலைக்கு போவாங்க, பாக்கி பேர் வீட்டில் உள்ள லேண்ட்ஸு அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க.
அது ஓ
ரொம்ப ட்ராவல் இருக்காது. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து உதாரணமாக இப்போ கும்போணத்துலேருந்து மாயவரம் கூட வந்து வேலை பார்த்துட்டு போகிறாங்க, டெய்லி பைக்கில் வராங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்பொழுது நமக்கு வந்து அந்த பைக்கில் ட்ராவல் பண்ணும்பொழுது நம்ம சாலைகளில் பொறுத்து சில சமயம் மேடு பள்ளங்கள்லாம் அதிகமாக இருக்கும்போது, ஸ்பீடு பிரேக்லாம் இருக்கும்போது நம்ம முதுகில் உள்ள தண்டோட ஜவ்வு, கழுத்தில் உள்ள ஜவ்வு, இவைகள்லாம் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக அந்த டிஸ்கெல்லாம் ப்ரொலாப்ஸ் ஆகி உங்களுக்கு அந்த நரம்பில் போய் பாதிக்கும் பொழுது இடுப்புலேருந்து வலி காலுக்கெல்லாம் வரலாம். அதனால் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ராவல் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பெல்ட்டு வந்து அவங்களுக்கு சில சமயம் கொஞ்சம் அந்த முதுகில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சில சமயம் கழுத்தில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். முழங்கால் வலிக்கு சில சமயம் விளையாடும் பொழுது அவங்களுக்கெல்லாம் அந்த ஜவ்வு பிரச்சனைலாம் இருக்குது, ஜாயிண்ட்டை சுற்றி சில ஜவ்வுகள், anterior cruciate ligament, posterior cruciate ligament அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வீக்காக இருக்கும்போது டக்குன்னு கால் விளையாடும் போது நொடிச்சிரும். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பெல்ட்டு போடலாம் ஒழிய பெல்ட்டு போடுறதுனால வலி மட்டும் குறைஞ்சிடாது.
ஓகே,
பெல்ட்டு வந்து ஒரு தீர்வு கிடையாது, ஒரு சப்போர்ட், அவ்வளோதான்.
சப்போர்ட். ஓகே. இப்போ முடக்குவாதம் பற்றி நிறைய பேசணும் சார். அது கீழ்வாதம்னு ஒன்று சொல்கிறாங்க, அதாவது என்ன சார் அது ஆக்சுவலி?
ஆமாம், ஆக்சுவலாக வந்து அது முடக்குவாதத்தில் அது ஒரு பார்ட். இது நம்ம ஆர்த்ரைட்டிஸ்லேயே அதான் நம்ம சொல்கிறோமே, osteo arthritis, gouty arthritis, secondary osteo arthritis.
ஓ, கீழ்வாதம். ஓ,
அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஃப்ராக்சர் ஆகுதுன்னா அந்த இடத்துல அந்த ஆர்டிகுலர் சர்ஃபேஸ் வந்து அதனுடைய ஷேப் மாறும். அந்த மாதிரிலாம் ஏற்படுறது தான் நம்ம வந்து கீழ்வாதம் அப்படின்னு சொல்கிறோம்.
கீழ்வாதம் அப்படின்னு சொல்கிறது. ஓகே ஓகே சார். இப்போ இந்த Bone density வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு வேர்டு நாங்கள் ரெகுலராக கேட்போம் சார்.
ஆமாம் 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 ஆமாம். பிஎம்டி
அதை பற்றி எங்கள் நேயர்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களா சார், அது என்ன சார்?
நம்ம உடம்பு வந்து போன் வந்து கால்சியம், மெக்னீசியம் அது மாதிரி மற்றும் தாது உப்புகளால் மினரலைசேஷன் சொல்லுவாங்க.
ஓ.
அதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு வந்து போன் வந்து அந்த கரெக்டான ஸ்ட்ரென்த்தில் இருக்கும்.
ஓ.
அது வந்து பிஎம்டி டெஸ்ட்டும்பாங்க, போன் மினரலைசேஷன் டென்சிட்டி.
ஓ.
அதை வந்து நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அதில் வந்து அதை வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிப்பாங்க. ஆஸ்டியோபோரோசிஸ், ஆஸ்டியோபீனியா அப்படிம்பாங்க.
ஓ.
ஆஸ்டியோபீனியானா ரொம்ப கொஞ்சம் வந்து நார்மலை விட கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா -2, -0.15 அப்படிலாம் இருந்ததுனாக்கா அதை வந்து ஆஸ்டியோபீனியான்னு சொல்லுவாங்க.
ஓ.
அதுக்கும் கீழே இன்னும் -3 அப்படிலாம் போகுது அப்படின்னாக்கா அது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்க்கும் முக்கியமான காரணம் வந்து life style,
ஓ.
Bone mineral density தான் அந்த பிஎம்டி அப்படின்னு சொல்கிறது. இந்த லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப செடன்ட்ரியாக இருக்கவங்களுக்கு, அதிக வேலை இல்லாமல் ரொம்ப நாழி கண்ணு முழிச்சு வேலை செய்வாங்க.
ம்.
பட் அவங்களுக்கு போன் பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கும். இதை மாதிரி நிறையா வந்து காஃபி டீ சாப்பிட்றவங்க, பிவரேஜஸ் சாப்பிட்றவங்க, ஃப்ரைட் ஐட்டங்கள்லாம் சாப்பிட்றவங்க, இவங்களுக்கெல்லாமே வந்து பிஎம்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஹார்ட் ஒர்க்கருக்கு வந்து எப்போதுமே பிஎம்டி நார்மலாக இருக்கும்.
Hard work.
Even labour வயலில் இருக்கவங்க ஆள் பார்த்தா தின்னாக தான் இருப்பாங்க. பட் அவங்களுக்கு நீங்கள் பிஎம்டி டெஸ்ட் எடுத்தீங்கன்னாக்கா அது நார்மலாக இருக்கும். இந்த கால்சியம் போய் போனில் டெபாசிட் ஆகிறத தான் நம்ம வந்து அந்த மினரலைசேஷன். அதுக்கு வந்து விட்டமின் டிலாம் தேவைப்படுது.
ஓ.
ஒரு குறிப்பிட்ட அளவில் இருக்கணும். Vitamin D, vitamin zinc, magnesium, chromium எல்லாமே தேவைப்படும். இது எல்லாம் கரெக்டான அதில் இருந்தால் தான் உங்களுக்கு கால்சியம் போய் போனில் வந்து டெபாசிட் ஆகும். விட்டமின் டி வந்து சரியான அளவில் இல்லைன்னா அது கால்சியம் மினரலைசேஷனை வந்து போனில் குறைச்சிரும்.
ஓ.
அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் வரும்.
ஓ.
ஆஸ்டியோபீனியா ஃபஸ்ட்டு வரும், அடுத்தது ஆஸ்டியோபோரோசிஸ் வரும்.
குதிகால் பெயின், இந்த பாதம் பெயின், அதுக்கு ஏதாவது ரெமெடிஸ் மாதிரி ஏதாவது
ஆமாம், இருக்குது. அது வந்து நம்ம ஆக்சுவலாக குதிகால் வந்து நிறைய பேருக்கு வந்து நார்மலாக இருக்கவங்களுக்கு காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்திரிக்கும் போது ஒரு காலை ஒரு 10 தப்படி 20 தப்படி போகிற வரல காலை ஊன்றதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க.
சார்?
இது பாதத்தில் வந்து பிளான்டார் ஃபேஷியா அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ஓ.
குதிகாலில் வந்து இந்த கால்கேனியம் எலும்புக்கும் மெட்டடார்சல் எலும்புக்கும் நடுப்புற அடியில் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக வந்து அனாட்டமி ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் அதை சொல்லிக் கொடுப்பாங்க. அதில் வந்து பிளான்ட் ஃபேஷியான்னு ஒரு ஜவ்வு மாதிரி அது. அந்த ஜவ்வு வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிடும். நைட்டு படுத்திருக்கும்போது, அதுவும் நம்ம டைரெக்டாக ஏசிக்கு நேரெல்லாம் படுக்கும்பொழுது, ரொம்ப கூலிங்காக சாப்பிட்றவங்க இவங்களுக்கெல்லாம் சில சமயம் வந்து இந்த பிளான்டார் ஃபேஷியா சீக்கிரம் வரும். அதில் வந்து அதுக்கு ஆக்சுவல் ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம என்னன்னாக்கா, நம்ம காலையில் வந்து ஏஞ்ச உடனே ஒரு பேசினில் ஒரு ஹாட் வாட்டர் மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு, நான் சாதாரண நாட்டு உப்பு அதில் ஒரு 4 கரண்டி போட்டு காலை உள்ளே வச்சு நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் அதை பெடல் பண்ணுற மாதிரி இருந்தால் உள்ளே உள்ள அந்த இன்ஃப்ளமேஷன் குறையும்.
நீங்கள் அந்த அதிகமாக இருக்கிறப்ப நீங்கள் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரின்னு சில மெடிசன்ஸ் இருக்குது, அதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
நம்ம வந்து டெய்லி ரெகுலராக ஷூ யூஸ் பண்ணுறோன்னா அந்த சிலிக்கான் இன்சோல் மாதிரி அந்த ஷூக்குள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிட்டாக்கா அந்த சாஃப்ட்னஸ்னால அந்த வலி கொஞ்சம் குறையும்.
நிச்சயம்.
ஸோ வீட்டுக்குள்ளே ஹவுஸ் ஹோல்டு லேடிஸு அவங்களாம் வீட்டில் வேலை செய்கிறவங்க, அதிகமாக வீட்டை விட்டு வெளியே போகாதவங்களுக்கு அந்த வலி நிறைய வருது. அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே அந்த எம்சிஆர் சப்பல் மாதிரி மைக்ரோ செல்லுலர் ரப்பரில் இருக்கும். அவங்க கால் வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ரப்பரை வந்து 1 சென்டிமீட்டரோ அரை சென்டிமீட்டரோ எக்ஸஸாக அந்த குதிகால்கிட்ட வச்சிட்டோன்னா அந்த வெயிட் பேரிங் வந்து உங்களுக்கு குதிகாலுக்கு அதிக டைரெக்டாக போகாமல் ஃப்ரண்ட் ஃபுட்டுக்கு போகும். அதனால் வந்து கொஞ்சம் வலி சீக்கிரமாக குறையும்.
ஓகே.
அதனால் இதெல்லாம் வந்து நம்ம பிளான்டார் ஃபேஷியங்கிறது தானாகவே செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸு. இதுக்கு தொடர்ச்சியாக மருந்து சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. இதை மாதிரி நம்ம சப்பல் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இருக்கிறப்ப ஆயின்மெண்ட்டு, இது மாதிரி வாட்டர் மசாஜ் இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
இப்போ சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போன் க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும் சார்.
ம்
நல்ல க்ரோத் ஆகிறதுக்கு என்ன மெடிசன் எடுத்துக்கணும்? அதே போல் வயதானவர்கள் அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போன் வந்து க்ரோத் ஆகாது, அதுக்கப்புறம் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கணும், அதுக்கான ஃபுட் என்ன எடுத்துக்கணும்?
ம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக வந்து குரோத் வந்து எபிஃபேசிஸ்னு எலும்பில் ஒன்று சொல்லுவாங்க. எலும்போட பகுதியை வந்து எபிஃபைசிஸ், டயஃபைசிஸ், மெட்டாஃபைசிஸ்னு மூணாக பிரிப்பாங்க. இது எபிஃபைசிஸ் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அந்த எலும்பு வளர்ச்சி கரெக்டாக அந்த ஈக்குவலாக ஈவனாக ரெண்டு கையிலையும் கால்லையும் அந்த மாதிரிலாம் இருக்கும். மெயினாக வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சியில் வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த ரிக்கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மார்பு கூடு வந்து முன்பக்கமாக இருக்கும், பிஜிஎன் செஸ்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
ஓ ஓ
அதே மாதிரி கால்லாம் பார்த்தீங்கன்னா பவுலக்ஸ் மாதிரி கால் கொஞ்சம் வளைஞ்சிருக்கும்.
நிச்சயம். ஆ
இதெல்லாம் வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சியில் அந்த எபிஃபைசிஸ் க்ரோத் பிளேட்டாக அந்த விட்டமின் டி பாதிக்குது.
ஓ
அதை வந்து நம்ம விட்டமின் டி அதிகமாக இருக்க, விட்டமின் டிக்கு முக்கியமான சோர்ஸ் வந்து சன்லைட்.
சன்லைட்.
எல்லாரும் கொஞ்ச நாள் வந்து பாரதி அப்போ சொன்னப்ப மாலை முழுவதும் விளையாட்டு, காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொன்ன மாதிரி எல்லாரும் கொஞ்சம் சன்லைட் உடம்புல படுற அளவுக்கு டெய்லி வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும்.
நிச்சயம்.
விட்டமின் டி வந்து சன்லைட்லேருந்து தான் நமக்கு கிடைக்குது.
நிறைய கிடைக்கும். நிச்சயம்.
ஃபுட்டில் வந்து நம்ம இந்த விட்டமின் டி ப்ரீகர்சார் 125 டிஹைட்ராக்சி கோலிகால்சிஃபெரால்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரீகர்சார்லாம் நம்ம ஃபுட்டில், எக்கில், ஃபிஷ்ஷில், பல்சஸில் இருக்குது.
ஓ
அது மாதிரி நம்ம பாதாம் பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பு வகைகளில் நிறையா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் குழந்தைக்கு கொடுக்கலாம். அது குழந்தைக்கு வந்து நம்ம டயட் ஹேபிட்டை வந்து இப்போ நம்ம நிறைய பேர் என்னென்னா ரொம்ப வெளியில் போனாலும் குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு மாதிரி தான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பரோட்டா, பூரி இந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
அந்த மாதிரி சாப்பிடணும், இன்ட்ரெஸ்டாக இருக்கு.
நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம காலத்து முன்னோர்கள் நம்ம தாத்தா பாட்டிலாம் கொடுத்த மாதிரி அந்த மாதிரி அந்த காலத்து உணவை நம்ம அவங்கெல்லாம் அந்த காலத்தில் அவல், இந்த மாதிரி சுண்டல், நம்ம வீட்டிலேயே காராமணி என்ன விளையுதா காராமணி சுண்டல், கொண்டக்கடலை இருந்தால் கொண்டக்கடலை சுண்டல், இதை மாதிரி பருப்பு வகைகள்லாம் நிறையா கொடுத்தாங்க.
ம்
அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து வீட்டிலலாம் மாடு கறந்து அதை வந்து உர குத்தி அதுலேருந்து வெண்ணெயெல்லாம் எடுத்து தயிர் மோரெல்லாம் அந்த காலத்தில் நமக்கு கிடச்சி. இப்போ எல்லாமே வந்து நம்ம பாக்கெட் பால் ஆயிடுச்சு.
நிச்சயம்.
அதை மாதிரி நம்ம முன்னோர்கள் செஞ்ச நமக்கு விட்டு சென்றதை நம்ம தொடர்றதுக்கு நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணணும்.
ரைட் சார், நிச்சயம் சார். நேயர்களே, இன்னைக்கு நம்ம அரசு எஃப்எம்ல மருத்துவ நேரம் நிகழ்ச்சிக்காக வந்து நம்மளோடு இணைந்து Doctor R. Rajasekaran அவர்கள் வந்து எலும்புகள் தொடர்பான நிறைய விஷயங்கள், அதனால் என்ன டிசீஸ் வருது, அதுக்கான ப்ரிகாஷன் என்ன, என்ன பாதுகாப்பு வழிமுறைகள், என்ன எக்ஸசைஸ் நம்ம செய்யணும், என்ன ரெகுலரான உணவுகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து மிக அருமையாக வந்து நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் நன்றியும் அரசு சமூக வானொலி சார்பாக இத்தருணத்தில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.
நன்றி.